Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ரெண்டு கேள்வி தான், வேற ஒன்றும் இல்லை. சிந்திச்சு பாருங்க. வேற சிந்திக்கிறதுக்கான கேள்வி. பட்டினத்தார் கேட்ட கேள்வியை தான் நான் கேட்குறேன். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்குது, அது மலமாக தான் போகுது, அதுக்காக தான் சாப்பிட்றோமா? நாம் ஒரு நாள் செத்து போயிடுவோம், அதுக்காக தான் வாழறோமா? அது அவர் கேட்குறார். நான் உண்ட உணவு மலமாகிவிடும் என்று தெரிந்தே உண்கிறேன், நான் வாழும் வாழ்வு ஒரு நாள் இறந்து போய் விடுவேன் என்றே வாழ்கிறேன் என்று பட்டினத்தார் கேட்கிறார். அதே கேள்வி தான் கேட்கிறேன். நீங்கள் உண்ணக்கூடிய உணவு நாற்றம் எடுத்த மலமாக போகிறது, அப்போது நீங்கள் நாற்றம் எடுக்கக்கூடிய உணவை சாப்பிடுகிறீர்களா? இல்லை. உங்கள் வாழ்க்கை ஒரு நாள் முடிந்து போய்விடும். எல்லோர் வாழ்க்கையும் ஒரு நாள் முடிந்து போய்விடும். மருந்து கொடுத்து உங்களை காப்பாற்றுகிறார் அந்த மருத்துவர் உயிர் வாழ முடியுமா? அவரும் இறந்து போய்விடுவார். இந்த நாட்டில் பெரும் பணக்காரர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் உயிர் வாழ முடியுமா? வாழ முடியும், ஒரு நாள் இறந்து போய்விடுவார். நான் பேசிக் கொண்டிருக்கிறேனே, நான் உயிர் வாழ முடியுமா? ஒரு நாள் நானும் இறந்து போய்விடுவேன். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு நாள் இறந்து போய்விடுவோம். ஆனால் இறப்பதற்கு முன்பாக வாழ்ந்து விட்டு இறந்து போக வேண்டும். எப்படி வாழ வேண்டும் என்று சொன்னால், இறந்த பிறகும் பேர் சொல்லும்படி வாழ வேண்டும். காந்தியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம், அண்ணாவை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம், காமராஜரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம், அம்பேத்கரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம், சாக்ரடிஸை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம், திருமூலரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம், அகத்தியரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம், இளங்கோவடிகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்படி அவர்கள் இறந்து போன பிறகும் அவர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோமே, அதுதான் வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பிறருக்கு நன்மை செய்து வாழ வேண்டும். அந்த நன்மையை செய்வதற்கான வாய்ப்புகளை வள்ளுவம் சொல்லிக் கொடுத்திருக்கிறது, சிலப்பதிகாரம் சொல்லிக் கொடுத்திருக்கிறது, புறநானூறு சொல்லிக் கொடுத்திருக்கிறது, அகநானூறு சொல்லிக் கொடுத்திருக்கிறது, 10 பாட்டும் 8 தொகையும் 18 கீழ்கணக்கு நூல்களும் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. ABCD என்ற 26 எழுத்து சொல்லித் தரவில்லை, அத்தனையும் தமிழில் இருக்கிறது. இதை படித்து பாருங்கள். இலக்கியம் வேண்டுமா, இலக்கணம் வேண்டுமா, இதிகாசம் வேண்டுமா, புராணங்கள் வேண்டுமா, நாடகம் வேண்டுமா, இசை வேண்டுமா? அனைத்தையும் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிற ஒரே மொழி உன்னுடைய தமிழ் மொழி என்பதை தமிழா நீ நினைவில் வைத்துக்கொள்.